Good morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான கோதுமை சேமியா உப்புமா தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே வந்து கடுகும் உளுத்தம்பருப்பும் அடுப்பில் போட்டு வெடிக்க விட்டு நல்லா வச்சுட்டேன். இதுக்கு வந்து நமக்கு கோதுமை சேமியா வந்து ஒன்றரை பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். நம்ம நார்மல் சேமியா வந்து ஹெல்த் கிடையாது, ஆனால் அந்த கோதுமை சேமியா வந்து ஹெல்த்தியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. எதாக இருந்தாலும் சேமியா ஐட்டம்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம செக் பண்ணிட்டு தான் போடணும், பாக்கெட்டோடு போடக்கூடாது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். குடமிளகா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு குடமிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் கேரட், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி, இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து வெந்நீர் வந்து நல்லா பாயில் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எப்போ உப்புமா பண்ணுறோம் அப்படின்னாலும் வெந்நீர் நல்லா ஹீட்டாக பாயில் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஆனியன் வந்து நம்ம வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துக்கணும். ஆனியன், தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். அதை தக்காளியும் ஆனியனையும் இது ரொம்ப வதங்கணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தக்கா வெங்காயம்லாம் ரொம்ப அப்படியே ப்ரௌனாக வதங்கணும்லாம் கிடையாது, ஓரளவு வதங்கினா போதும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நான் அது ஒன்றரை பாக்கெட் எடுத்துருக்கேன்ல, அதுக்கு வந்து நான் வந்து இவ்வளோ உப்பு போடலாம். இனிமேல் அந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துட்டோம்னா அது ரெண்டுமே நல்லா குழஞ்சி வந்துடும். நல்லா வதங்கட்டும். அடுப்பை நல்லா பெருசாக வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம கேரட்டு அப்புறம் இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா சேமியாவையும் அதிலே போட்டு கோதுமை சேமியாவை அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் ஹீட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெந்நீர், அந்த வெந்நீரை வந்து அதில் விட்டுட்டோம்னா தேவையான அளவு பொல பொலன்னு சூப்பராக கோதுமை சேமியா உப்புமா ரெடி ஆகிடும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருந்த கிரேட்டில் துருவி வச்சுருந்தோம்ல, அந்த கேரட்டை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது நறுக்கி போடுறதை விட துருவினா அந்த சேமியாவோட நல்லா ஈவனாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து சேமியாவையும் சேர்த்து இது கூட குக் பண்ணோன்னா, உப்பு நம்ம சேர்த்துட்டோம்ல, அதுக்கப்புறமா ஃபைனலாக உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அதான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னு நான் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். ஹலோ, ஆ இப்போ வந்து நம்ம வந்து அந்த கேரட்லாம் போட்டு வதக்கினோம்ல, அது நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இப்போ வறுத்து வச்சுருந்த சேமியாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒன்றரை பாக்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி விடலாம், சரியாக இருக்கும். பொல பொலன்னு உதிராக வந்துடும். நான் உங்களுக்கு உதிராக வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இந்த ஃபைனலாக நான் ஒன்று சொல்லியிருந்தேன்னா ஒன்று போடணுன்ட்டு அது அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபைனலாக சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு ஃபைனலாக ஒரு பொருள் போடணுன்ட்டு அதில் கால் டீஸ்பூன் ஜீரகமும் கால் டீஸ்பூன் மிளகும் வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம வந்து அதோட சேர்த்துடலாம். வாங்க, உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிளகையும் ஜீரகத்தையும் பொடி பண்ணி அதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி. சூப்பரான சுவையான கோதுமை சேமியா உப்புமா ரெடி.